செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது உங்கள் தோழி சுபலக்ஷ்மி. கதை சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட இந்த சேனல்ல. அதுல சின்ன சின்ன கதைகளும், அதாவது சுவாரஸ்யமான நீதி கதைகளும் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறேன். குட்டி குட்டி கதைகள் நல்லா இருக்கும். நீங்க இந்த கதையை கேட்டுட்டு இல்லை இந்த கதையை உங்க குழந்தைகள்கிட்ட கூட கேட்க வைக்கலாம், இல்லை பகிர்ந்துக்கலாம். அவ்வளோ அருமையான கதைகள் நம்ம பழங்காலத்துல நமக்காக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த கதைகள் மூலமா நீதி நெறி தவறாம எப்படி நம்ம ஒரு விஷயத்தை கையாளுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கத்துக்கலாம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? அதாவது மரியாதை ராமன், தென்னாலிராமன்னு நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க காலத்துல எப்படி அவங்க நீதி வழங்கினாங்கன்றத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த காலத்துக்கு சில விஷயங்கள்ல ரொம்ப உபயோகமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோழவள நாட்டை அரசாண்ட நீதிநெறி மன்னன் நாடெங்கும் மக்களுக்கு நல்ல முறையில நியாயம் வழங்கிட்டு வந்தான். மக்கள் கொண்டு வரும் எந்த வழக்கா இருந்தாலும் அந்த வழக்குல பாரபட்சம் இல்லாமல் தீர்ப்பு சொல்லி அந்த தலைநகர்ல ஒரு நீதிமன்றத்தையும் நிறுவி அவன் ஆட்சி பண்ணிட்டு வந்தான். அந்த சமயம் ஒரு நாலு திருடங்க அவங்க ரொம்ப நல்லவங்களான்னு முடிவு பண்ணாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தங்களோட கொள்ளையடிச்ச எல்லா பொன் பொருள் நகைகளை எல்லாத்தையும் ஒரு குடத்துல போட்டு நல்லா மூடி அதை வழக்கமாக தங்கி இருக்கும் உணவு விடுதியில கொல்லைப்புறத்துல புதைச்சு வச்சு விடுதியோட சொந்தக்காரி ஒரு மூதாட்டி இருக்காங்க, அவங்க கிட்ட போய், பாட்டி, இந்த குடத்துல நாங்க போட்டு வச்சிருக்க பொன் பொருள் எல்லாம் எங்க நாலு பேருக்கும் பொதுவானது. அதனால நாங்க நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து வந்து கேட்டா இதை எடுத்து கொடுக்கணுமே தவிர நாலு பேர்ல ஒருத்தர் தனியா வந்து கேட்டாலும் கொடுக்க கூடாது, ஒருத்தரும் குறையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் உண்டு பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான்கு திருடர்களும் விடுதியில வெளி திண்ணையில உட்காந்து ரொம்ப சுவாரஸ்யமா பேசிட்டு இருந்தாங்க. அப்ப தெருவுல ஒருத்தி நீர்மோர் வித்துக்கிட்டே போனான். மோர் ரொம்ப சுவையா இருந்ததுனால மோர் முழுவதையும் ஒரு குடத்துல வாங்கி வச்சுக்கொள்ள அந்த திருடங்க ஆசைப்பட்டாங்க. உடனே அவங்க தங்கள்ல ஒருத்தன்ட்ட, டே உள்ள போய் பாட்டிட்ட ஒரு குடம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னான். அந்த திருடனுக்கு எப்படா சமயம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அதனால அந்த சமயத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு நேரா பாட்டிட்ட போனான். பாட்டி, புதைச்சி வச்சிருக்க பொருள்ல உள்ள குடத்தை எடுத்துட்டு வர சொல்லி என்னோட நண்பர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொன்னான். உடனே பாட்டி கொஞ்சம் சந்தேகப்பட்டு, வெளியில திண்ணையில தானே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட அவங்க கேக்குறாங்க, குடம் கொடுக்க சொன்னீங்களா அப்படின்னு. உடனே அவங்களும், ஆமா பாட்டி, ஒரு குடம் கொடுத்து அனுப்பிச்சிட விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சீக்கிரம் சீக்கிரம் அப்படிங்கிறாங்க.
உடனே மூதாட்டி என்ன பண்றாங்க, உள்ளே வந்து அந்த ஒரு திருடன் வந்தான்ல அவங்கிட்ட கடப்பாரை எடுத்து கொடுத்து, சீக்கிரம் நீ தோண்டி எடுத்து கொண்டு எடுத்து போப்பா, என்னோட பொறுப்பு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவனும் கொல்லப்புறத்துக்கு போய் புதைச்சி வச்சிருந்த பொன் பொருள் உள்ள குடத்தை எடுத்துட்டு கொல்லப்புறம் பக்கமாவே ஓடிட்டான். ரொம்ப நேரம் தன்னோட நண்பன் வராதத மூணு திருடங்களும் யோசிச்சுட்டு என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு பாக்குறாங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க, நீங்க தானே இப்ப குடத்தை எடுத்துட்டு போக சொன்னீங்க, அதனால அவங்கிட்ட கடப்பாரை கொடுத்து இந்த குடத்தை எடுத்துட்டு போன்னு சொன்னேன், அவனும் குடத்தை எடுத்துட்டு வந்தானே, இங்க வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பாட்டி, ஐயோ நீங்க எல்லாரும் குடத்தை எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு தான் நான் நினைச்சேன், குடம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து அவன் கொடுக்கலையா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த திருடங்க, பாட்டி இப்ப புரிஞ்சிடுச்சு, எங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, இந்த நஷ்டத்தை நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு நேரா போய் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. இப்ப பாட்டிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. பாட்டி போய் சொல்றாங்க நீதிமன்றத்துல, ஐயா நீதிமானே, நான் மனசாலும் மோசம் செஞ்சவ கிடையாது. இந்த நால்வர்ல ஒருத்தன் மோசமா ஏதோ ஒரு திட்டம் தீட்டு இந்த பொன் குடத்தை எடுத்துட்டு போயிட்டான். நான் ஏழையான கிழவி, நான் எப்படி இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுவேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே வழக்கு விசாரிச்ச நீதிபதி, எப்பவுமே சட்டம் என்ன இருக்கோ அதைத்தான் பார்க்கும், கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறத மட்டும்தான் பார்க்கும். அதே மாதிரி விசாரிச்சு பார்த்துட்டு, பாட்டி உன்னோட நிலை பரிதாபமானதுதான், ஆனா நீ என்ன சொல்லி உன்கிட்ட குடத்தை கொடுத்தாங்க, நாலு பேரும் சேர்ந்து வந்தாதான் குடத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தானே கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி அந்த ஒருத்த திருடன்ட்ட மட்டும் உன் குடத்தை கொடுக்கலாம்? அப்போ இந்த வழக்குல நாங்க வந்து கேள்விப்பட்ட வரைக்கும், நான் விசாரிச்ச வரைக்கும் என்ன இருக்கோ அதுக்கு தான் தீர்ப்பு சொல்ல முடியும். இந்த நஷ்டத்தை நீ தான் ஈடுகட்டணும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பாட்டிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இந்த மூணு பேருக்கும் நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு அந்த பொன் குடத்தை எப்படி கொடுக்கணும்னு தெரியாது. ஏன்னா பாட்டி ரொம்ப ஏழை. இது கேள்விப்பட்ட பாட்டி இந்த தீர்ப்பு நமக்கு சரியா வரலன்னு சொல்லிட்டு உட்காந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இத கவனிச்சிட்டு இருந்தாரு ராமன் ஒருத்தர். அவருக்கு இந்த தீர்ப்பு பிடிக்கல. எவ்வளோ அறிவார்ந்த விஷயங்கள் நடக்கிற நீதிமன்றத்துல இப்படி ஒரு தீர்ப்பு, அதுவும் ஒரு ஏழையை பாதிக்கிற மாதிரி சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இந்த அநியாய தீர்ப்பு வழங்கியவர் வாயில மண்ணு விழட்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப கோபமா அவரு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சு இப்போ நேரா நீதிமன்றத்தை போய் கேட்டாரு. அதுக்கு, இங்க பாரு ராமா, நீ சொல்றது சரியா இருக்கலாம், அதாவது பாட்டி தப்பு பண்ணாதவங்களாவே இருக்கலாம், ஆனா சட்டப்படி பார்த்தா ஒரு வழக்குல என்ன அவங்க சொல்றாங்களோ அதை வச்சுதான் நான் தீர்ப்பு சொல்ல முடியும். பாட்டி சொன்ன வாக்கியமும் உண்மை, திருடர்கள் சொல்ல வாக்கியமும் உண்மை, ரெண்டையும் வச்சு பார்த்தா பாட்டி சொல்றதும் கரெக்டு தானே. அதாவது நாலு பேர் வந்தாதான் கொடுக்கணும்னு சொல்லி பாட்டி கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு பாட்டியே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நான் சொன்ன தீர்ப்புல எப்படி தப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி அரசர் கேட்கிறாரு.
உடனே அரசர் சொல்றாரு, ராமா, நீதி ஆசனத்துல உட்காந்து பார்த்தாதான் தீர்ப்பு சொல்றது எவ்வளவு கடினம்னு தெரியும். அதனால நீ ஒரு தடவை தீர்ப்பு சொல்லி பார்த்து பாருன்னு சொல்றாரு. இப்போ ராமன் வந்து தான் தீர்ப்பு சொல்றதுக்கு தயாராகிறாரு. இவ்வகைதான் ராமன் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சாரு. இப்போ மூணு திருடங்களையும் தான் கண் முன்னாடி கொண்டு நிறுத்துமாறு ராமன் கேட்டாரு. வழக்க விசாரிக்க ஆரம்பிச்சாரு ராமன். சட்ட ரீதியா பாட்டி ஒப்புக்கொண்டபடி நடக்க வேண்டும்னு சந்தேகம் கிடையாது. இப்போ நீங்க நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து வந்து கேட்டா தானே குடத்தை கொடுக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, ஒத்துக்கிறீங்கல்ல? ஆமா அப்படின்னு சொல்றாங்க அந்த மூணு திருடர்களும். பாட்டிக்கிட்டையும் போறாரு. பாட்டி, அவங்க சொன்னது கரெக்டு தானே? நீங்க எப்ப பா குடத்தை கொடுக்கணும்? நாலு திருடங்களும் சேர்ந்து வந்து கேட்டாதான் கொடுக்கணும், சரியா? ஆமா அப்படின்னு பாட்டியும் சொல்றாங்க. இப்போ சொல்றாரு ராமன், ஆமா நானும் அதைத்தான் சொல்றேன். இப்ப நாலு திருடங்களும் சேர்ந்து வந்தா குடத்தை கொடுங்கன்னு தான் சொல்றேன். இப்ப நாலு திருடங்கள் வரலையே, மூணு திருடங்கள் தானே வந்திருக்காங்க. பாட்டி, நீங்க எப்ப நாலு திருடர்கள் சேர்ந்து வர்றாங்களோ அன்னைக்கு அந்த குடத்தை கொடுத்தா போதும், அது வரைக்கும் நீங்க கொடுக்க தேவையில்லை, அதனால வருத்தப்படாதீங்க, இதுதான் இந்த வழக்கோட தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ராமர் சொல்றாரு. அரசர் ராமரோட கூர்மையான அறிவை பார்த்து வியந்துதான் போயிட்டாரு. ஏன்னா இந்த வழக்குல ரொம்ப சிக்கலான வழக்கு. ஏற்கனவே பாட்டி நஷ்டமடைஞ்சிட்டாங்க. அந்த நஷ்டத்தை ஈடுகொட்ட ஈடுகட்ட அவங்களுக்கு இப்ப பொருள் தேவைப்படுது. அந்த மூன்று திருடர்களும், அந்த ஒரு திருடன் மட்டும் அறிவாளித்தனமா அந்த பணத்தை அடிச்சுட்டு வெளியே போயிட்டான். இப்போ அந்த மூணு திருடர்களும் தன்னோட நஷ்டம்தான் முக்கியம், பாட்டியோட நிலை அவங்களுக்கு புரியவே இல்லை, அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை எப்படியாவது பாட்டிக்கு சாதகமா, அதாவது நியாயத்துக்கு சாதகமா செய்யணும்னு சொல்லிட்டு ராமர் இவ்வளோ அறிவா அதுக்கு தீர்ப்பு சொன்னாரு. ராமரோட கூர்மையான அறிவை பார்த்து சோழ மன்னன் அவருக்கு நிறைய வெகுமதிகள் கொடுத்து, உன்னை போல புத்திசாலிகள் தான் இந்த நீதிமன்றத்துக்கு தேவை, இனிமே இந்த நீதிமன்றத்துல நீனே வந்து நீதிபதியா இருந்து ஒவ்வொரு வழக்குக்கும் நீ தீர்ப்பு சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த ராமன்றவருக்கு மரியாதை ராமன்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்து அந்த இடத்துல அவரை நீதிபதியாகவும் நியமிச்சாரு. அந்த நாள்ல இருந்து அந்த நீதிமன்றத்துக்கு வர எல்லா வழக்குகளையும் யாரு எவ்வளவு அறிவு திறமையால தப்பு பண்ணணும்னு நினைச்சாலும் அதையும் மீறி தன்னோட அறிவால நியாயத்து பக்கம் மட்டுமே நின்று தீர்ப்பு சொல்லி எல்லா மக்களையும் வாழ வச்சாரு இந்த ராமன். இது மாதிரி கதைகள் இன்னும் தொடர்ந்து கேட்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.